Hi friends, welcome to V I P Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டேஸ்டியான மொறு மொறுன்னு thattu vadai எப்படி செய்யலாம் தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி வீட்டில் விசேஷம்னா டக்குன்னு இந்த மாதிரி ஒரு thattu vadai செய்யுங்க. வெளியில் வாங்க வேண்டிய வேலையே இருக்காது. நம்ம வீட்டிலேயே ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்லாம். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த எல்லாருக்குமே பிடிச்ச இந்த thattu vadai எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோஸ்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் thattu vadai எப்படி பண்ணுறேன் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறீங்களா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற thattu வடைக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா அந்த பச்சரிசி மாவு தான். இது பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி மாவு தான். நான் வந்து பச்சரிசியாக வாங்கிட்டு வந்து கழுவி மிஷினில் கொடுத்து வெறும் பச்சரிசி மட்டும் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன் ஒரு கப்பு அளவுக்கு. இதோடு நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு நான் எடுத்திருக்கேன். இந்த கடலைப்பருப்பை தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். ஊற வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து thattu வடையில் சேர்க்க போகிறோம். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுமே. ஃபஸ்ட்டு இது ஊறட்டு கண்டிப்பாக ஒரு ஆஃப் அன் ஹவராக இந்த பருப்பு ஊறணும். நெக்ஸ்ட் நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு உளுந்து வறுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். thattu வடைக்கு வந்து கொஞ்சம் உளுந்து போட்டு நான் வறுத்து செய்ய போகிறேன். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுமே. மொறு மொறுன்னு இருக்கும், அதோடய ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக நான் உளுந்து சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி உளுந்து எடுத்திருக்கேன். இந்த உளுந்தை வந்து வறுத்துட்டு அரைச்சிட்டு நம்ம வந்து ஜலிச்சுட்டு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். மேக்ஸிமம் வந்து இந்த thattu vadai, இந்த சீடை recipe பண்ணுறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். நமக்கு ஆயிலில் படும்போது வெடிக்க ஆரம்பிக்கும். எதுக்காக சொல்கிறேன்னா நம்ம பண்ணுற பக்குவத்தில் தான் இருக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டீங்கனாலும் உங்களுக்கு ப்ராப்பரான அந்த recipe வராது. அப்புறம் வந்து வெடிக்கும். அப்புறம் கொஞ்சம் உங்களுக்கு கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும். ஸோ அதனால் நம்ம பண்ணுற விஷயந்தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் உளுந்து நம்ம வறுத்தாச்சு. வறுத்ததுக்கப்புறம் ஆற வைக்க போகிறோம். ஆற வச்சு நம்ம அரைக்க தான் போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு கப்பு அளவுக்கு நான் இன்றைக்கி பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவையும் நம்ம வறுக்க போகிறோம். வறுத்து இதையும் நம்ம ஜலிச்சு தான் நம்ம எடுக்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். அந்த பேனில் எடுத்து வச்சுருக்க பச்சரிசி மாவை சேர்த்து வறுத்துக்கலாம். அடுப்பை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிவிட்டு வருங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அடுப்பை ஃபுல்லாக ஸ்லோவில் வச்சுட்டு இந்த மாதிரி வறுக்கணும். மாவு வந்து லைட்டாக நமக்கு ஹீட் ஆனால் போதும். ரொம்ப வறுக்கணும் இல்லை, இல்லைன்னா மாவு நமக்கு கருப்பாயிடும், டேஸ்ட்டு கொஞ்சம் மாறிடும். ஸோ அதனால் லைட்டாக ஹீட் ஆகிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா போதும், சரியாக இருக்கும். பச்சரிசி மாவையும் நம்ம வறுத்தாச்சு. இந்த மாதிரி கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு லைட்டாக ஹீட் ஆகிடும். ஹீட் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம அப்படியே வந்து ஜல்லடை வச்சுருக்கேன் நான், மாவு ஜல்லடை. இதில் போட்டு நான் அப்படியே நான் வந்து ஜலிச்சு எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி எல்லா பொருளுமே நம்ம ஜலிச்சு தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு அந்த அப்போ தான் டேஸ்டியான மொறு மொறுன்னு thattu vadai நமக்கு கிடைக்கும். என்ன தான் நம்ம ஜலிச்சாலும் அந்த மேலே பார்த்திங்கன்னா உருண்டை உருண்டையாக அந்த மாவு நிற்க ஆரம்பிக்கும். இதெல்லாமே நம்ம த்ரோ பண்ணிடணும். இதுக்காக தான் நம்ம ஜலிக்கிற காரணமே. இங்கே பார்த்தீங்களா இந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இதை நம்ம அப்படியே யூஸ் பண்ணால் நமக்கு வெடிக்க ஆரம்பிக்க ரீசன் இதுவும் ஒன்று. இந்த மாதிரி ஜலிச்சு யூஸ் பண்ணி பாருங்களேன், நமக்கு ப்ராப்பராக நமக்கு thattu vadai வரும். ஸோ இப்போ மாவை நம்ம ஜலிச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருக்க உளுந்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். ஃபைனாக கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு இதையுமே நம்ம ஜலிக்க தான் போகிறோம். ஃபஸ்ட் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம்.
இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை நம்ம ஜலிச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ இதையுமே நம்ம ஜலிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஜல்லடை இருந்துச்சுன்னா இதை அப்படியே போட்டு ஷேக் பண்ணிங்கன்னா போதும், நமக்கு ஈஸியாக நமக்கு வந்துடும். இதுலேயுமே நமக்கு பார்த்திங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக நிறைய இருக்கும் அந்த மாவு திரளி திரளியாக. இது எல்லாத்தையும் நம்ம த்ரோ பண்ணிடணும். மாவு எல்லாத்தையுமே நம்ம ஜலிச்சு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எண்ணெய் காய்ச்சி நம்ம வந்து அந்த சூடாக நம்ம அதில் ஊற்ற போகிறோம் அந்த மாவில். ஸோ அதுக்காக ஃபஸ்ட் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஹீட் பண்ணிக்கலாம் ஆயிலை. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு பக்கம் மாவெல்லாம் நம்ம ஆட் பண்ண ஆரம்பிக்கலாம். நான் இன்றைக்கி ஜலிச்சு வச்சுருக்க பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதே மாதிரி உளுந்தையும் நம்ம ஜலிச்சு நான் எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி மாவு நல்லா பிசைய போகிறோம். ஃபஸ்ட் நம்ம வந்து பச்சரிசி மாவை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு எடுத்து வச்சுருக்க உளுந்து மாவு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ஜலிச்சது, மறக்காமல் ஜலிக்காமல் மட்டும் போட்டுறாதீங்க. இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஒரு ஆஃப் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். பூண்டு நான் பொடிசாக நறுக்கி எடுத்திருக்கேன், ஒரு பத்து பூண்டு கிட்ட. அந்த பூண்டு நறுக்கின பூண்டை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பூண்டு சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் ஒரு ஃப்ளேவர் அந்த தட்டு வடையோட. அதே மாதிரி நறுக்கி வச்சுருக்க கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஊற வச்சுருந்தோம் பாருங்கள் கடலப்பருப்பு, அது நல்லா ஊறி இருக்குது. அந்த பருப்பை மட்டும் இப்போ நம்ம சேர்த்துக்க போகிறோம். தண்ணியே இல்லாமல் ட்ரை பண்ணி போடுங்க. இந்த மாதிரி ஊற வச்சு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் நமக்கு அந்த thattu vadai சாப்பிடும்போது அந்த கடலப்பருப்போட டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம இந்த மாதிரி சேர்க்குறோம். அதே மாதிரி நான் வேர்க்கடலை வந்து வறுத்து நான் வந்து தோலெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் நான் சேர்த்துருக்கேன். வறுத்த வேர்க்கடலையும் சேருங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். ஆயில் நம்ம ஹீட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் ஸ்டவ்வில், இப்போ அதையும் நான் ஹீட் பண்ணி நம்ம ஊற்றிட்டு இருக்கேன் நான். அந்த ஆயிலை நம்ம மாவில் ஊற்றும் போது நமக்கு மாவில் பார்த்திங்கன்னா அப்படியே சுருன்னு இருக்கணும், மாவு எல்லாமே நமக்கு பொரியணும். அந்த ஸ்டேஜில் ஊற்றுனீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். நமக்கு மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஆயில் ஊற்றிருக்கிறதுனால நமக்கு சூடாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கையை வச்சு தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஊற்றுங்க. நம்ம வந்து நல்லா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சி அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி பிசைய போகிறோம். ஸோ அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து தெளித்து தெளித்து ஊற்றுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி எக்ஸஸ் ஆயிடுச்சுனாலும் நம்ம திரும்பி எக்ஸ்ட்ரா மாவு வந்து நம்ம வறுத்து நம்ம திரும்பி ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஊற்றும் போதே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஊற்றுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாவை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இந்த thattu vadai யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு கொஞ்சம் கமெண்ட்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னோடய favourite one of the snacks கூட இது. எனக்கு பிடிச்ச விஷயம் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்றதுக்காக இன்றைக்கி நான் வீடியோஸாக உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் மாவை ஃபுல்லாக நம்ம மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சாச்சு. இங்கே பார்த்தீங்களா, நமக்கு அந்த ரோல் ஆகி நமக்கு வரணும் மாவு, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மாவு உருட்டிக்கிட்டால் தான் கரெக்டாக இருக்கும் நமக்கு பக்குவம். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம மாவு ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தட்டையை தட்டிட்டு போட வேண்டியதான் ஆயிலில். ஸோ இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கிட்டு பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் சேருங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரம் அந்த ஆயில் ஹீட் ஆகும். ஆயில் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா thattai வந்து நம்ம தட்டி நிறையா நம்ம உள்ளே போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி நிறைய சேர்த்திங்கன்னா நமக்கு வந்து நிறைய குவா குவான்டிட்டி நம்ம போட்டு பொரிக்கிறது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் பார்த்திங்கன்னா ரீஃபைண்ட் ஆயிலாக சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நமக்கு அந்த ஸ்நாக்ஸில் வந்து ஆயிலோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கும் ஸ்நாக்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் சொன்னேன். ஒரு பக்கம் ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். நம்ம இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா thattai வந்து தட்டி போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து பட்டர் ஷீட் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு மாவை வந்து நம்ம லைட்டாக உருட்டி எடுத்துக்க போகிறோம். சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கையில் அழுத்தம் கொடுத்து பிடிச்சிட்டு ரெண்டு கையால் அப்படியே அப்படியே பால் மாதிரி உருட்டணும். நம்ம குலோப்ஜாம் எப்படி உருட்டுவோம் அந்த மாதிரி நல்லா உருட்டணும். உருட்டிட்டு இதை அப்படியே நம்ம அந்த ஷீட்டில் வச்சு கையால் ப்ரெஷ் பண்ணி இந்த மாதிரி போட்டு நம்ம மாவை தட்டி தட்டி எடுக்க போகிறோம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி தான் இது ஆக்சுவலாக இந்த மெத்தடு. நான் இன்றைக்கி பட்டர் ஷீட் இருந்ததுனால நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் வந்து யூஸ் அண்ட் த்ரோ கவர் அந்த மாதிரி இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. வாழையில இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த thattaiயை சுற்றி கொஞ்சம் கூட வெடிப்பே இருக்கக்கூடாது. அந்த வெடிப்பே இல்லாமல் ஃபுல்லாக நம்ம தட்டி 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 எடுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு ஒன்று உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். அதே மாதிரி நம்ம உருண்டையை உருட்டி அதே மாதிரி அந்த பட்டர் ஷீட்டில் வச்சு அப்படியே அழுத்தம் கொடுத்து திரட்டணும். கையை வச்சு வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணினா போதும், கரெக்டான ஷேப்பில் நமக்கு வர ஆரம்பிக்கும். சுற்றி நமக்கு அந்த மாவு கீறல் வரும். அது நம்ம கையை வச்சு அதை சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணிட்டிங்கன்னா போதும், ஈஸியாகிடும். இதையும் எடுத்து நம்ம அதே பிளேட்லேயே வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பண்ணி நான் பிளேட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே நம்ம ஆயிலில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதுதான். ஆயில் ஹீட் ஆகிடுச்சுன்னா பார்ப்போம். இந்த ஸ்டேஜில் ஆயிலுக்கு மேலே இந்த மாதிரி கை வச்சு பாருங்கள், லைட்டாக அனல் மாதிரி நமக்கு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து thattu vadaiயை உள்ளே போட்டுற வேண்டியதுதான். ஸோ எனக்கு அந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால் ஒவ்வொரு thattu vadaiயாக இந்த மாதிரி மெதுவாக போடுங்க. ஆயிலில் போடும்போது இது மாதிரி போட்டிங்கன்னா கரெக்டாக நமக்கு வெந்துடும். ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து எடுத்து போடுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். thattu vadai அவ்வளோதான், recipe ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடுச்சு. இது அப்படியே வந்து thattu vadai திருப்பி திருப்பி நம்ம எடுக்க வேண்டியது தான். ஒன் சைட் குக் ஆனோன்னா ஒன் சைட் திருப்பி விடுங்க. இதே மாதிரி மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா நமக்கு thattu vadai ready ஆகிடும். thattu vadai போடுற மெத்தடு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆயில் பார்த்தீங்கன்னா நல்லா ஹை ஸ்பீடில் இருக்கணும். thattu vadai போட ஆரம்பிக்கிறது அடுப்பை வந்து ஃபுல்லாக நம்ம ஸ்லோ பண்ணிவிட்டு அந்த ஸ்லோவிலே நம்ம பொரிக்கணும். ஹை ஸ்பீடில் வச்சுன்னா நமக்கு சுற்றி நமக்கு நல்ல கிறிஸ்பியாகிடும். ஆனால் உள்ளே வந்து நமக்கு மாவுவாக இருக்கும், நமக்கு வந்து அந்த நமுத்து போன மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அடுப்பை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக நமக்கு த கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நமக்கு thattu vadai எல்லாமே ஈக்குவலாக ஃப்ரை ஆகிடும். அதேமாதிரி ஃப்ரை ஆகி முடித்தோடனே நமக்கு அந்த ஆயிலே நமக்கு பொரியாது, அந்த பபுள் பபுளும் ஆயிலில் நமக்கு வரவே வராது. அந்த ஸ்டேஜில் நம்ம thattu vadaiயை ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட வேண்டியதான் வேறு ஒரு பிளேட்டில். thattu vadai எல்லாமே நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி கரண்டி வச்சு அப்போ மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஈக்குவலாக நமக்கு நல்லா பொரிஞ்சு வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கடலப்பருப்பு நம்ம வேர்க்கடலை எல்லாம் போட்டுக்கணும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. இதை நம்ம அப்படியே ஆயிலேருந்து ட்ரை பண்ணி எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிட வேண்டியதுதான்.
மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம thattu vadai தட்டி தட்டி இதுமாதிரி பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா ஆயிலே நமக்கு அந்தளவுக்கு இழுக்கவும் இழுக்காது. ஸ்நாக்ஸ் நம்ம வீட்டிலேயே ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு செய்கிற மாதிரி ஒரு thattu vadai எப்படி செய்யலாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு டவுட் எதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.